Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற pothysக்கு தாங்க வந்திருக்கோம். பொங்கல் முடிஞ்சாச்சு. அடுத்தது என்னங்க, முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருந்துச்சு நான் போன அன்னைக்கு. பட் நான் அந்த கிளிப்பிங்கை ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுலாம் சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. அட்டகாசமான சாரீஸ். அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ தாங்க. அதனால தான் இதை ஃபர்ஸ்ட் நான் காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பாலும் பழமும் சாரீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் செக்டில். நிஜமாக சொல்கிறேன், இந்த சாரீ நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அழகாக குட்டி பார்டர் பார்த்தீங்கன்னா அண்ட் செக்டு பேட்டர்ன். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு சர்க்கிள் டைப்பில் ஜரி ஒர்க்ஸ் அண்ட் கிராண்ட் பல்லு பிங்க்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3345க்கு. நிஜமாக இந்த சாரீ அவ்வளோ சூப்பராக இருந்தது. யார் எடுக்கிறீங்களோ அவங்க நிஜமாக லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் அப்படியே சாஃப்டாக வேர் பண்ண கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல். அட்டகாசமான சாரீங்க. யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சாஃப்ட் சில்க்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ். அடுத்தது இதை பாருங்க, அதை விட ரொம்ப பிடிக்கும் நிறைய பேருக்கு. Mustard with Black colour combination பிடிக்காம இருக்குமா சொல்லுங்களேன்? அதுவும் நல்லா ராயலான கலெக்ஷன். இதுதாங்க பல்லு. பல்லு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைனில் அழகாக மண்டேலா ஆர்ட் மாதிரி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கோல்டு நல்ல ஒரு மாதிரி ஒரு மெட்டாலிக் கோல்டு வித் உங்களுக்கு அழகான ஒரு டெம்பிள் டிசைன் பிளாக்ல கொடுத்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்குது. மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன் சான்ஸே இல்லை. நிஜமாக சொல்கிறேன், இந்த சாரியில் பார்த்தோன்னு எடுக்க தோன்ற ஒரு சாரி. அதோட ஸ்டஃப், அதாவது டிசைன்ஸ் மட்டும் இல்லைங்க, அதோட ஸ்டஃப்பே பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீங்க, சாஃப்ட் சில்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் காட்டல, அதனால சரி இதை ப்ரைஸ் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3185 வருது இந்த பிளாக் வித் மஸ்டர்டு. அடுத்தது இதை பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2085 வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல இப்போதைக்கு கட்டுற மாதிரி ஃபேஷனாக இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃப்ளாரல் பஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க அங்கங்கே. பாடி ஃபுல்லாக ஒரு ash colour with maroon border. இதுதாங்க பார்டர். பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாட், பொங்கல் பாட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடியில் ஃபுல்லாக இந்த மாதிரி அழகாக ஒரு பஞ்ச் மாதிரி ஒரு ஃப்ளார் பொக்கே மாதிரி கொடுத்துருக்காங்க ஜரி ஒர்க்கில். பயங்கர பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். இதெல்லாம் நல்ல ராயல் காம்பினேஷன். முக்கியமாக பெரியவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்லாம். ஏன்னா லைட்டாக சட்டிலான ஒரு கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் வித் உங்களுக்கு அழகான பர்பிளில் சான்ஸ்லெஸ் காம்பினேஷன். நிறைய பேருக்கு இந்த காம்பினேஷனும் ரொம்ப பிடிக்கும். பாடி ஃபுல்லாகவே அதில் இந்த பேபி பிங்க்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்குது. பட் அது பெருசாக ப்ராமினெண்ட்டாக தெரியலை. பட் அதுவே கொஞ்சம் ராயலாக உங்களுக்கு ஃபீல் பண்ண வைக்குதுன்னா பாருங்களேன். செம்ம ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷனுங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு அந்த அதில் பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. தான் அதுக்கு அந்த காம்பினேஷன் பர்பிள் பார்த்தீங்களா, அது பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. செம்ம சூப்பரான ஒரு சாரி. இது உங்களுக்கு பர்பிள் கலர் ப்ளவுஸ் தான் வரும். இதுவுமே ரொம்ப அழகான காம்பினேஷன். இன்னைக்கு காட்ட போகிற எல்லாமே சூப்பர் காம்பினேஷன் தாங்க. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. பட் எனிவே காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு green colour combination. Green with உங்களுக்கு அழகான ஒரு டார்க் க்ரீன் காம்பினேஷன் நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு ஃபுல்லாக ஜரியில் வச்சு மறைச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு Black மாதிரி தெரியுது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு அந்த பாடி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு டூ ஷேடு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒரு மாதிரி க்ரீன் அண்ட் ஒரு கோல்டு ஷேடில் உங்களுக்கு saree இருக்குது. அண்ட் நல்ல ஒரு Black ஒரு காஃபி ப்ரௌனில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பல்லு கொடுத்துருக்காங்க. அழகான மீடியம் பார்டராக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிங்க்குங்க. இந்த பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோலம், அழகாக புள்ளி வச்ச கோலம் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாடி ஃபுல்லாக. அதுவும் பிங்க் வித் மஸ்டர்டு காம்பினேஷன். மஸ்டர்டுன்னு கூட சொல்ல முடியாது, yellow combination. Pink with yellow நான் சொல்லவே வேண்டாம், எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ வைப்ரண்ட்டாக செம்ம சூப்பராக இருந்தது. இதுவுமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியான ஒரு கலர் காம்பினேஷன் ப்ளஸ் ட்ரெண்டியான ஒரு பேட்டர்ன். பாடி ஃபுல்லாக அந்த கோலம் டிசைன் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஸோ இந்த சாரீஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. See you next video. Bye.